வாழ்நாள் முழுவதும் டெய்லி செக்ஸ் பண்ணலாம். Sex day keeps doctors and lawyers away. Sex நீங்கள் டெய்லி பண்ணீங்கன்னா மருத்துவரையும் தவிர்க்கலாம், அஹ் விவாகரத்து போன்ற லாயர்ஸ்டையும் போக வேண்டியதில்லை.
Okay.
அதனால் செக்ஸ் டெய்லி பண்ணுறது உடல் நலத்திற்கு நல்லது. நீங்கள் நாலரை வருஷம் அதிகமாக உயிர் வாழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். கேன்சர், ஹார்ட் அட்டாக் போன்ற பல்வேறு நோய்களும் வர்றதுக்கு வாய்ப்பு குறையும், ஆணுக்கும் பெண்ணுக்குமே. அதில் செக்ஸ் நல்லது, நிறைய பண்ணலாம்.
Okay.
திரு கர்ப்பமான பொ பொதுதிலையும் நீங்கள் செக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். டெலிவரி வரைக்கும் செக்ஸ் பண்ணலாம். டெலிவரி ஆன பிறகு முன்னெல்லாம் நாங்கள் ரெகுலராக செக்ஸ் பண்ணலாம் தான் சொல்லுவோம். இப்போ வந்து ஓவராலாக ஒரு முடிவுக்கு என்ன வந்திருக்கோம்னா, டெலிவரி ஆகி ஒரு ஒன்றரை மாதம் செக்ஸ் பண்ணுறதை தள்ளி போடுங்க.
வெயிட் பண்ண ஓகே.
அஹ் இயல்பான கர்ப்பம்னா கர்ப்பப்பை சுருங்குறதுக்கும், அது ஒரு குழந்தைய உள்ளே வச்சுருந்தது இல்லையா, அது சுருங்கி நார்மலாக வர்றதுக்கும், சிசேரியன்னா அந்த சிசேரியன் புண்ணு ஆறுறதுக்கும் ஒரு இடைவெளி விடுங்க அப்படின்னு சொல்கிறோம்.
ஓகே.